ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாரி வந்து அவங்க மாயா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த வீட்டில் இந்த மாதிரிலாம் பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்குது. சொல்லப்போனால் தாராத்தை இருக்கும்போது எப்படிலாம் பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் நடந்துட்டு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தாரா தான் அப்படின்னு சொல்கிறேன். அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, இல்லை நீ வந்து தாராவால் ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற, அதனால தான் உனக்கு வந்து நான் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நடக்க பிரச்சனைகள் வந்து நான் தான் காரணம் அப்படின்னு சொன்னனால தான் உனக்கு நான் தாராவாக வந்து நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக நான் கிடையாது, நீ நினைக்கிற மாதிரிக்கு நான் வந்து மாயா தான், நான் தாரா கிடையாது. சொல்ல போனால் நான் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனால் சூர்யா தான் என்னை வலுக்கட்டாயமாக அழைச்சிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லவும், நீ கூடி சீக்கிரத்திலேயே என்னை பற்றி புரிஞ்சுப்பமா அப்படின்னு சொல்லி மாயா சொல்லும் போது உடனே மாறி சொல்கிறாங்க, உங்களை வந்து மாயா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே நம்பலாம், ஆனால் கண்டிப்பாக நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே வந்து மாயா சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க. மாரியும் வந்து அவங்க மாயாவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பூங்குன்றனை தான் காட்டுறாங்க. பூங்குன்றன் அதுக்கப்புறமா செண்பகவல்லி அவங்க பொண்ணு இவங்க மூணு வரையும் காட்டுறாங்க. பூங்குன்றன் சொல்கிறாங்க, சரி வாரியா நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு செண்பகவல்லி பொண்ணுட்டு சொல்லும் போது உடனே அவங்களும் ஆ சரி மாமா நம்ம போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே செண்பகவல்லி சொல்கிறாங்க, எதுக்கு மாமாவை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற, அவர் மட்டும் போய் வாங்கிட்டு வரட்டும், நீ போக வேண்டாம், நீ போனேன்னா சும்மா இருக்க மாட்டேன், ரொம்ப குறும்புத்தனம் பண்ணிட்டு இருப்ப அப்படின்னு செண்பகவல்லி சொல்லவும் உடனே பூங்குன்றன் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டா, அவள் என் கூட பைக்கில் வரணும்னு சொல்லி ஆசைப்படுறாள், நான் அவளை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கும்போது உடனே செண்பகவல்லி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க செண்பகவல்லியோட பொண்ணும் பூங்குன்றனும் வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு வராங்க. அங்கே வந்து சாப்பாடும் வாங்கியிருந்தாங்க. வாங்கினதுமே அவங்க வந்து பில்லு கட்டுறதுக்காக அவங்க மொபைல்லேருந்து கட்டுறதுக்காக போகும்போது உடனே வந்து அந்த ஹோட்டல் மேனேஜர் சொல்கிறாரு, இல்லைங்க அது வந்து ஒர்க் ஆகாது, நீங்கள் அதனால் வந்து பணமாக கொடுத்துருங்க அப்படிங்கவும் சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை எடுத்தவங்க அப்படியே மேலே அந்த டேபிளே வச்சுருந்தாங்க பூங்குன்றன். இதை கவனிக்காமல் அவங்க பணத்தை கட்டிட்டு அவங்க செண்பகவல்லி பொண்ணை அழைச்சிட்டு வந்துடவும் அந்த ஃபோனை வந்து ரெண்டு பேரும் திருடி இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா அந்த ஃபோனை திருடினவங்க வந்து செண்பகவல்லிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் பொண்ணும் அப்புறமா இன்னொருத்தர் வந்து விபத்தில் வந்து அடிபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா பூங்குன்றனோட ஃபோன்ல இருந்து தான் அவங்க பேசவும் இதனால வந்து செண்பகவல்லி நம்பியிருந்தாங்க. ஐயோ எந்த இடத்துல அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஒரு இடத்த சொல்கிறாங்க, நான் உடனே இப்போ கிளம்பி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு செண்பகவல்லி வந்து ஆட்டோவில் ஏறி அவங்க கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க போனதுமே எங்கே பார்த்தோம்னா பூங்குன்றனா அவங்க பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே செண்பகவல்லியை தேடுறாங்க ஒவ்வொரு இடமாட்டு, எங்க காணல செண்பகவல்லி அப்படின்னு பூங்குன்றன் சொல்லவும் சரி மாடியில போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லும் போது அவங்க பொண்ணு வந்து மாடியில போய் தேடுறாங்க. அம்மாவை காணல மாமா அப்படிங்கிறாங்க. எங்க போயிட்டாங்க தெரியல, சரி நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூங்குன்றன் வந்து மொபைலை தேடவும் ஐயோ நான் ஃபோனை வந்து ஹோட்டல்லே வச்சுட்டு வந்துட்டேன் போலுக்கு, நான் போய் ஃபோனை எடுத்துட்டு வந்துருந்தேன், நீ பத்திரமா இரு அப்படின்னு தேவிகிட்ட சொல்லிட்டு பூங்குன்றன் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா பூங்குன்றன் நேராக ஹோட்டலுக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே சார் என்னுடைய மொபைலை நாங்கள் தான் வச்சுட்டு போனேன் பார்த்தீங்களா அப்படிங்கும்போது உடனே அவரும் ஆமாங்க இந்த மொபைலை வந்து 2 பேரும் வந்து கொடுத்துட்டு போனாங்க, அவங்களுடைய மொபைலை மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம், அதுக்கப்புறமா இது உங்களுடைய மொபைல் யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டு போனாங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் உடனே பூங்குன்றனும் அவங்களுக்கு ரொம்பவே thanks சொல்லிட்டு அந்த மொபைலை எடுத்துகிட்டு வராங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து செண்பகவல்லி வந்து அந்த 2 பேரும் கூப்பிட்டாங்களா அந்த சொன்ன இடத்துக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே ஐயோ இங்கே ஒருத்தரையுமே காணலையே, எங்கே போயிட்டாங்க தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க தேடிட்டு இருக்கவும் அப்போ ஒருத்தர் வராங்க. அவங்ககிட்ட வந்து செண்பகவல்லி வந்து சொல்கிறாங்க, இங்கே ஏதாவது விபத்து நடந்துச்சா, என் பொண்ணும் இன்னொருத்தருக்கும் வந்து விபத்து நடந்துச்சுன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா இங்கே தான் நடந்துச்சுது, அங்கே ஒரு வீடு மாதிரிக்கு தெரியுது பார்த்தீங்களா குடோன் மாதிரிக்கு, அங்கே தான் அவங்க தூக்கிட்டு போனாங்க, நீங்கள் உடனே போங்க அப்படிங்கவும் உடனே செண்பகவல்லியை நம்பிட்டு அந்த குடோனுக்குள்ளே வராங்க. அங்கே வந்து தேடுறாங்க, ஆனால் யாருமே காணல. அப்போ 2-3 பேர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட செண்பகவல்லி விசாரிக்கும் போது நாங்கள் போய் சொல்லி உன்னை வரவழைச்சோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே செண்பகவல்லி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்க்குறாங்க. அப்போ செண்பகவல்லிட்ட ஒருத்தர் வந்து குடோனில் தான் உங்கள் பொண்ணு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்களா, அவங்களும் வந்துருந்தாங்க. இவரை பார்த்ததுமே வந்து செண்பகவல்லி தெரிஞ்சிருது ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னை தயவு செய்து விட்டுருங்க அப்படின்னு கிளம்பும் போது எல்லாரும் சுற்றி வளைச்சி செண்பகவல்லிட்ட கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. செண்பகவல்லி அவங்ககிட்ட தப்பிச்சு வந்து ஓடும் போது கரெக்டாக மாயா அங்கே வந்து நிற்கிறாங்க. மாயம்மா நீங்கள் வந்துட்டீங்களா, தயவு செய்து இந்த ரவுடிகள்கிட்ட என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு செண்பகவல்லி சொல்லவும், அப்படியா இவங்க தான் உன்னை வந்து இங்கே அழைச்சிட்டு வந்தாங்க அப்படிங்கும்போது ஆமாம்மா இவங்க தான் என்னை அழைச்சிட்டு வந்தாங்க பொய் சொல்லி அப்படிங்கவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, இவங்களா வரல, நான் தான் உன்னை அழைச்சிட்டு வர சொல்லி இவங்களெல்லாம் அனுப்புனேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே செண்பகவல்லி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ நீ நினைக்கிற மாதிரிக்கு மாயா கிடையாதா, மாறி சந்தேகப்பட்ட மாதிரிக்கு நீ தாராதானா அப்படின்னு சொல்லும் போது ஆமாண்டி நான் தாராதான், என்னை வந்து இந்த மாதிரிக்கு சிக்க வச்சது நீ தானே சூர்யா கிட்ட, உன்னால தானே சூர்யா வந்து என்னை வீட்டை விட்டே அனுப்பி விட்டான், அப்போ எனக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கிற, என்கிட்ட 10 லட்ச ரூபாய் பணத்தையும் வாங்கிக்கிட்டு எனக்கு துரோகமும் பண்ணுனே இல்லை, உன்னை உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து பார்த்தோம்னா செண்பகவல்லியை முடிச்சிருந்தாங்க. செண்பகவல்லி வந்து அவங்க கீழே அப்படி விழும்போது பார்த்தோம்னா அந்த ருத்ராட்ச மாலை வந்து அவங்க மாயா போட்டிருந்தாங்களா, அதாவது தாரா போட்டிருந்துருக்காங்களா, அது அப்படியே வந்து அவங்க கையில் வந்து அவங்க கீழே வந்து இழுத்துட்டு போயிருந்தாங்க. அப்போ அவங்க கையில் வந்து அந்த ருத்ராட்ச மாலை வந்து இருக்குது. உடனே வந்து அந்த ரவுடிங்கெல்லாம் கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்ன மாதிரிக்கே இவளை தூக்கிட்டு போய் அந்த இடத்துல கொண்டு போட்டுருங்க அப்படிங்கவும் உடனே செண்பகவல்லிக்கு தூக்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு உடனே தாரா சொல்கிறாங்க, இப்போ தானே என்னோட ஆட்டத்தையே ஆரம்பிச்சிருக்கிறேன், அதில் ஃபர்ஸ்ட் நீ தான், அடுத்ததை பாரு மாறி அவ குழந்தைய நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து அவங்க ஆட்டத்தை தொடங்கிட்டாங்க. அடுத்து இங்கே வந்து பூங்குன்றன் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு தேவிட்ட கேட்குறாங்க, அம்மா வந்துட்டாங்களா அப்படிங்கும்போது இல்லை மாமா அம்மா ஒன்றும் வரல அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பூங்குன்றன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பூங்குன்றன் வந்து அவங்க செண்பகவல்லியோட ஃபோனுக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. செண்பகவல்லி அவங்க ஃபோனை அவங்க எடுக்கவே இல்லை. இதை கேட்டதுமே வந்து பூங்குன்றனுக்கு ஏதோ தப்பாக நடக்குது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் நம்மளை வெயிட் பண்ணி.